அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி வாசகால்லாம் பழைய வாசகால் இருக்கும். அந்த பழைய வாசகாலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 வருஷம் 6 வருஷம் சேர்ந்து திரும்ப வந்து பாலிஷ் பண்ணோம். அது வந்து நம்ம எப்படி பாலிஷ் போட்டிருக்கதா டச் விட்டு போட்டிருதான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு பற்றி ஒரு சின்ன வீடியோ. அது வந்து 180 வாட்டர் ஷீட். இந்த வாட்டர் ஷீட்டை எடுத்து ஃபஸ்ட்டு வந்து பாலிஷ் போட்டிருக்குதா என்னன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தேய்ச்சி பார்க்கணும். ஃபுல்லாகவே ஷீட்டை எடுத்து லேசாக தேய்ச்சிங்கன்னா தெரியும் அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா கொஞ்சம் இது டச் விட்டு போட்டிருந்தால் கொஞ்சம் வந்து பவுட்ரு கொஞ்சம் நிறையாவே வரும், பாலிஷ்னால் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக வரும். நம்ம அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி ஸ்மெல் பண்ணி பார்த்தாலும் அது தெரியும் இதில் பாலிஷ் போட்டிருந்தா டச் விட்டு போட்டிருந்தான்னு சொல்லிட்டு. இது ஏற்கனவே நான் வந்து ஒரு கோடு ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டேன். இந்த அளவுக்கு எது போட்டாலும் சரி, பாலிஷ் போட்டாலும் சரி, நம்ம டச் விட்டு போட்டாலும் சரி, ஒரு கோடு ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணி தான் நம்ம அதுக்கப்புறம் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க. என்னோட லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதை பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டச் விட்டு. இதில் வந்து நம்ம போட்டிருக்கிறது என்னென்னு கண்டுபிடிச்சின்னா இதில் வந்து டச் விட்டு இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டச் விட்டு தான் போட்டிருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து அதில் டச் விட்டு தான் போடணும். நீங்கள் இப்போ வந்து பாலிஷ் போடக்கூடாது. ஏன்னா அதுக்கு டச் விட்டுக்கு மேலே பாலிஷ் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி உறிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து எப்பயுமே இதில் கண்டுபிடிச்சோடனே அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாலிஷே போட்டுங்க, இது டச் விட்டே போட்டுங்க. அதுக்கு தேவையான எது மிக்ஸ் பண்ணால் நம்ம thinner தான் மிக்ஸ் பண்ணணும். நார்மலாக யூஸ் பண்ண எனாமல் thinner. இந்த எனாமல் thinner நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணிடுறீங்க. ஏன்னா என்சி thinner கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் எனாமல் thinner மிக்ஸ் பண்ணிங்க. எனாமல் thinner மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிங்க, ஏன்னா நிறைய நிறைய மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி டச் விட்டு ஊற்றும் போது நீங்கள் வந்து பாதி பாதி அளவுக்கு எடுத்துங்க. ஏன்னா ஒரே அளவை எடுத்து நீங்கள் போட தேவையில்ல. இது பார்த்தீங்கன்னா நம்ம குறைஞ்சபட்சம் நம்ம கம்மியான பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் செலவு தான் ஆகும். அதிகமாக செலவு கிடையாது. அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இது வாங்குகிற டச் விட்டு ஒரு லிட்டரு டச் விட்டு நம்ம ஷீட்டு, அதுக்காக யூஸ் பண்ணுற thinner, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் தான். அதிக குறைஞ்சபட்ச செலவு தான். ஆனால் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு தின் பண்ணிவிட்டு, ஏன்னா ரொம்ப தின் பண்ணி அடிச்சிங்கன்னா அதில் வந்து அந்தளவுக்கு லுக்கு கிடைக்காது. நார்மலாக வச்சுங்க. ஏன் thinner கலக்குன்னா அது வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதெல்லாம் வந்து நீங்கள் அந்த thinner போட்டுங்க. நார்மல் thinner தான் போடணும், மறக்காமல் நார்மல் thinner போட்டுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஒரு லேயர் அப்ளை பண்ணணும். ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting work, art, design, house painting, structure putty, wallputty, நம்ம ராயல் பிளே design எல்லாமே போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்டுக்கு போயிடுறீங்க. அதனால் நம்ம இடையில நம்ம என்னென்ன பண்ணுறோம், எப்படி எப்படி கலர் மிக்ஸ் பண்ணுறோம், ஒரு மெட்டீரியல் வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறன்ற விஷயம் உங்களுக்கு புரியாது. அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். இது வந்து ஒரு லேயர் தான். இது வந்து 2 லேயர் போடலாம்னு கேட்பீங்க. 2 லேயர் போட தேவையில்லை, இது ஒரே லேயர் போட்டால் போதும். ஏன்னா நீங்கள் வந்து இதே வந்து பாலிஷ் வந்து நீங்கள் 2 லேயர் கூட போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம ஏற்கனவே டச் விட்டு போட்டுருக்குது, அதனால் வந்து நம்ம ஒரு லேயர்லேயே முடிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு லிட்டரை வச்சு நம்ம ஒரு 3 டோர் வரைக்கும் போடலாம். ஃபுல்லாகவே 3 டோர் போடலாம். இந்தமாதிரி சைஸ் உள்ள டோர், ஒரு ரூம் டோர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோர் போடலாம், ஒரு வாசக்கால் போடலாம். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் மெட்டீரியல். நம்ம அந்தளவுக்கு நல்லா போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். இதில் மெயினை பார்த்தீங்கன்னா நல்லா தேய்க்கிற வேலைன்றது ரொம்ப முக்கியமான வேலை. நீங்கள் அந்தளவுக்கு தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முகமே தெரியுது பாருங்கள், அந்தளவுக்கு குவாலிட்டியான ரிசல்ட் தெரியுது. நம்ம இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஏஷியனில் தான் வாங்கினோம். இது ஏஷியனில் டச் விட்டு இது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரிசல்ட் இருக்கும். இது இந்த 1 லிட்டர் வச்சு நம்ம அழகாக இது அதிக செலவு கிடையாது, ஒரு 500 ரூபாய் செலவு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டோர் அளவுக்கு அடிச்சாச்சு. சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அடித்து ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே உட்டு சம்மந்தமான எல்லாத்துக்கும் நம்ம போடலாம். இது வந்து உட்டு, ப்ளைவுட்டு, அந்த மாதிரி ஏதாவது மைக்கா ஷீட்டு அது மேலே கூட அந்த டச் உட் நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடலாம். அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.